surroundings here it's your unified teach let's go to the lesson seventh standard science chapter 4 cell biology 4.3 human cells related to functions if you haven't subscribed to our channel subscribe now click the bell icon notification 4.3 human cells related to functions different types of cells our body is made up of many different kinds of cells each type of cell is specialized to perform a specific function manavargale udal பலவிதமான செல்களால் உருவாக்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு வகை செல்லும் ஒரு குறிப்பிட்ட செயலுடையது டிபெண்டிங் ஆன் தி ஃபங்க்ஷன் செல் ஹேஸ் ஸ்பெசிபிக் ஷேப் சைஸ் அண்ட் மே ஹேவ் சம் காம்போனன்ட்ஸ் விச் அதர் டைப்ஸ் ஆஃப் செல்ஸ் டு நாட் ஹாவ் செல்லின் பணிகளை பொறுத்து ஒவ்வொரு செல்லும் மற்ற செல்லிலிருந்து மாறுபடக்கூடிய வகையில் குறிப்பிட்ட வடிவம் அளவு மற்றும் சிறப்பு கூறுகளை பெற்றிருக்கிறது ஹாவ் லுக் அட் த டிஃப்ரன்சஸ் பிட்வீன் நர்வ் செல்ஸ் அண்ட் ரெட் பிளட் செல்ஸ் இன் தி இமேஜஸ் ஈவன் தோ தேர் ஆர் மெனி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் செல்ஸ் தேர் ஆர் சம் காம்போனன்ஸ் காமன் டு ஆல் டைப்ஸ் ஆஃப் செல்ஸ் அதாவது நரம்பு செல்கள் மற்றும் இரத்த சிவப்பணுக்களுக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை பாருங்கள் செல்கள் பல வகையாக இருப்பினும் அனைத்து செல்களும் பொதுவான செல் கட்டமைப்பு கூறுகளை பெற்றிருக்கும் இருந்தபோதிலும் சில வேறுபாடுகள் காணப்படும் வாட்ஸ் இன்சைட் எ செல் inside a cell there are many tiny structures called cell organelles these organelles are responsible for providing needs of the cell they work to bring in food supplies கெட் ரீட் of வேஸ்ட் production, and ரிப்பேர் of the செல் அட் ஹெல்ப் it டு க்ரோ and reproduce. மாணவர்களே இந்த நுண்ணுறுப்புகள் செல்லிற்கான அனைத்து தேவைகளையும் வழங்குகிறது இந்த நுண்ணுறுப்புகள் தங்கள் செயலின் மூலம் உணவு வழங்குவதற்கும் கழிவுகளை அகற்றுவதற்கும் உயிரை பாதுகாப்பதற்கும் செல்லை சரி செய்வதற்கும் வளரவும் மற்றும் இனப்பெருக்கம் செய்யவும் உதவுகின்றன ஈச் ஒன் has எ ஸ்பெசிபிக் பங்கன் டு டூ ஃபார் தி செல் அண்ட் இஃப் எனி ஒன் ஆர்கனல் ஸ்டாப் இஸ் பங்கன்ஸ் தென் த செல் இஸ் programmed டு டை நுண்ணுறுப்புகள் ஒவ்வொன்றும் செல்லிற்கு ஒரு குறிப்பிட்ட செயலில் ஈடுபடுகின்றன செல்லில் ஒரு நுண்ணுறுப்பு அதன் செயலை நிறுத்திவிட்டால் அந்த செல் இறந்துவிட நேரிடும் செல் ஸ்ட்ரக்சர் have mentioned பிஃபோர் ஆல் செல்ஸ் ஹாவ் சம் காமன் ஸ்ட்ரக்சர் தீஸ் ஆர் ஒன் செல் மெம்பரேன் டூ சைட்டோபிளாசம் அண்ட் த்ரீ நியூக்ளியஸ் தட் இன் மோஸ்ட் யூகேரியோட்டிக் செல்ஸ் முன்பு நாம் குறிப்பிட்டுள்ளபடி அனைத்து செல்களும் சில பொதுவான அமைப்பு பெற்றுள்ளன அவை ஒன்று செல்சவ் இரண்டு சைட்டோப்ளாசம் மூன்று உட்கரு அதாவது பெரும்பாலான யூகேரியோட்டி செல்களில் காணப்படும் உட்கரு த ஸ்ட்ரக்சர் ஆஃப் எ டைப்பிக்கல் பிளாட் அட் த அனிமல் செல் ஷோஸ் ஃபாலோயிங் பெக்யூலாரிட்டிஸ் தாவர மற்றும் விலங்கு செல்கள் பின்வரும் தனிச்சிறப்புகளை கொண்டுள்ளன செல் மெம்பரேன் த பவுண்டரி ஆஃப் அன் அனிமல் செல் இஸ் த பிளாஸ்மா மெம்பரேன் விச் ஆல்சோ கால்ட் செல் மெம்பரேன் அதாவது விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது பிளாஸ்மா சவ் இது செல் சவ் எனவும் அழைக்கப்படுகிறது செல் வால் ஆல் அனிமல் அண்ட் பிளான் செல்ஸ் ஆர் என்க்ளோஸ்டு ஆர் சரௌண்டட் பை அ செல் மெம்பரேன் ஆஸ் யூ லேர்ன் பிஃபோர் ஹபவர் AS யூ மைட் HAVE NOTICED ப்ரீவியஸ்லி தட் அனிமல் செல்ஸ் ஆஃபர் HAVE AN இரெகுலர் ஷேப் WHEREAS PLANT செல்ஸ் ஹாவ் அ MUCH மோர் ரெகுலர் அண்ட் RIGID ஷேப் முன்னர் நாம் கற்றுக்கொண்டது போல் அனைத்து விலங்கு செல்களில் பாதுகாப்பு அரணாகவும் ஒழுங்கற்ற வடிவத்தையும் கொண்டிருக்கின்றன அதே சமயத்தில் தாவர செல்கள் வடிவத்தை கொண்டிருக்கின்றனெல்ஸ் ஹ் அட் அடிஷனல் லேயர் ஆன் த அவுட்டர் சைடு ஆப் தி செல் மெம்பிரேன் திஸ் இஸ் கால்ட் அஸ் த செல் வால் தட் ப்ரொவைட்ஸ் அ ஃப்ரேம் ஒர்க் ஃபார் சப்போர்ட் அண்ட் ஸ்டெபிலிட்டி மாணவர்களே தாவர செல்லில் செல் சவ்விற்கு வெளியே சுற்றி கூடுதல் அடுக்குகளை கொண்டிருக்கின்றன இது செல் சுவர் என்று அழைக்கப்படுகிறது இந்த சுவர் தாவர செல்லிற்கு பாதுகாப்பு மற்றும் உறுதிப்பாட்டிற்கான சட்டகமாக செயல்படுகிறது செல்வால் இஸ் ஃபார்ம் ஃப்ரம் வேரியஸ் காம்பவுண்ட்ஸ் த மெயின் ஒன் பீங் செல்லுலோஸ் சுவர் பல்வேறு கலவைகளால் ஆனது முக்கியமாக செல்லுலோஸ் செல்லுலோஸ் ஹெல்ப்ஸ் டு மெயின்டைன் த ஷேப் ஆப் தி பிளான் செல் திஸ் அலௌஸ் த பிளான் டு ரிமைண்ட் ரிஜின் அண்ட் அப்ரைட் ஈவன் இஃப் இட் க்ரோஸ் டு கிரேட் ஹைட்ஸ் அதாவது செல்லுலோஸ் தாவர செல்லிற்கான வடிவத்தை தருகிறது இது அதிக உயரத்திற்கு கூட தாவரங்கள் உறுதியாகவும் நேராகவும் இருக்க அனுமதிக்கிறது ஈச் செல் இஸ் இன்டர்கனெக்டட் வித் இட்ஸ் நெய்பரிங் செல்ஸ் த்ரூ ஓப்பனிங்ஸ் ஸ்கால்ட் பிளாஸ்மோடெஸ்மேட்டா பிளாஸ்மோடெஸ்மேட்டா என்றழைக்கப்படும் சிறிய துவாரத்தின் மூலம் ஒவ்வொரு செல்லும் அதன் அருகில் உள்ள செல்களுடன் இணைத்துக் கொள்கிறது லெட்டர் சி அபவுட் சைட்டோபிளாசம் அண்ட் புரோட்டோபிளாசம் ஆன் தி நெக்ஸ்ட் வீடியோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் ஆன் அவர் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.